பார்க்க வேண்டும்.
ஆ
பார்க்கலாமா?
ம்
பார்க்கலாம். இருக்கிறார். ஐயோ மாமா, எங்கேயுமே காணுமே.
தலை பேசுகிறவளாட்டுக்குது இப்பதான் மதால்காரா.
யாரு இருக்கிற யாரு இருக்கிறாங்க? ஐயோ மதல்காரங்க நீயா? ஆ, வந்துட்டார். இவர்தான் இவர்தான் இவர்தான்.
அட இவர் தாண்டி அம்மா.
அவர் கிடையாது. பார்த்தால் இவரை பார்த்தால் எப்படி தெரிகிறது தெரியுமா? பெரிய நாட்டு அரசர் போல் தெரிகிறது.
ஆமா ஆமா.
இவரை விட்டு வைக்க கூடாது. இல்லையா இவரை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
வா சொல்றேன். ஏ, மத்தினிச்சு வந்த நேரம் மண் மணக்குது, மனசு கொள்ள பஞ்சவர்ண கிளி பறக்குது.
கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு. டேய் பையா, டேய் பையா,
ஆ ஆ மகாராஜா.
என்னடா
ஆ
காட்டுல மிரகங்குதுன்னு பார்த்தா பொண்ணுக்கு இது ஆட்டங்குது. இல்ல பொண்ணுக்கு இடத்துல பொண்ணுக்கணும், நாமுக்கு இடத்துல நாமுக்கணும்.
ஆமா.
என்னமோ லேட்டா வரால.
நான் என்னன்றேன்னா அதெல்லாம் நம்மளுக்கு என்னத்துக்கு, நம்ம நாட்டு மக்கள் குறைய இருக்கிறது.
ஆ சரி.
நாம வந்துங்க வீட்டில் நம்ம ராணியம்மா இருக்கிறாங்க.
டேய் ஆ
நம்மளுக்கெல்லாம் அதில் என்னத்துக்கு கரகாசரம்
டேய் எல்லாமே பொண்ணு தானாடா. ஏன் இருடா டேய், எல்லாமே பொண்ணு ஆயிருமா?
சீப்பீடு அது போய்
இல்ல பொண்ணுன்னு எல்லாமே பொண்ணு ஆயிருமா? அவளுக்கு இவளுக்கு எவ்வளவு வித்தியாசங்கன்னு கொஞ்சம் பார்க்கணும் நம்ம.
நீ ஒரு ஆளாடுங்க.
இவளை நான் பார்த்த உடனே மெய் மறந்து போயிட்டேன்டா. அடே அப்பா, ஆஹா ஆஹா
வந்ததும் வச்சுட்டான்.
யா
ஆஹா, ஏதோ நெத்திலி வச்சுட்டான்றியா?
வைக்கவே இல்லையே.
வைக்கவே இல்லையா?
இல்லையா?
வைக்கிறியா?
ஆ பண்ணையா?
அப்படியா? டேய் பையா, டேய் இவ ஆமா புறப்பட புறப்படு போ.
ஆ கானகத்துல வேட்டையாடி முடிஞ்சாச்சு. நம்ம நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்க. ராணியம்மா இருக்கிறாங்க, நடப்பலாம்.
ஆ சரி. அரண்மனை தன்னை தேடி காவாலி காட்டு, காவாலி காட்டு. மூட நான் தானானந்தே. ஆ வழி வச்சு வழி வச்சு போனாங்க. டேய் முடுக்குறா போட்டா,
ஏடா
ஆ ஆ முடிக்கிறான்.
முடுக்குறா சொல்லி முடுக்குறா போட்டா.
ஏய்,
யாருமா நீ?
என்னடா எவ்வளவு சொன்னாலும் இவரு நம்மள இப்படி தள்ளி விடுறாரு.
நான் என்னன்றனா எங்க மகாராஜா இருக்கிறாரு, அவருக்கு வந்து நிறைய வேலை இருக்குது,
ஆ ஆ
ஆ போ.
அதனால நீ கிளம்பு கிளம்பு.
இன்னொரு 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 டைம்
டேய் அடிச்சு அடிச்சு முடுக்குறா போட்டா அவனை.
ஏய் கிளம்பான்றா.
இன்னொரு டைம் ஒரே ஆ
என்ன இன்னொரு டைம்?
வா
அவரு ஒரே டைம் கூட ஒத்துக்க மாட்டாரு.
ஆ நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
அவருக்கு நிறைய வேலை இருக்குது. ஆ ட்ரை பண்ணி பா. அதுக்கு அனுமதி கொடுக்கறதே நான் தான், அனுமதி கிடையாது.
ஆ
தெரியும் தெரியும் என்ன
ஆறா தூக்கி முழங்காலுக்கு மேல காட்டுறா பாரு, அது
ஆ
தெரியுது.
கோக்கறா பாரு.
ஐயோ மாமா, பொறுமையா போற.
ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா புக்கிங்கு காலையில் அஞ்சு மணிக்கு.
வலி குத்து வலிக்குது வலிக்குது.
இன்னும் கொஞ்சம் தூக்கி காட்டு அவனுக்கு.
ஓ சாமி, ஐம்பது ரூபா வச்சிருந்த இன்னொரு ஐம்பது ரூபா வச்சிருந்தா கட்டிங் வந்துக்குமா?
சரி
ஏடா அச்சி அந்த கட்டி குச்சி போதான் பாருங்க அம்மா
ஆ
அது மட்டும் கிடையாது.
பொட்டியாடா.
ஐயா மச்சான் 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 அந்த மச்சானே இந்த
ஆ
ஏய்,
ஏய் ஏய் ஏய்
வாடா.
என்ன சொன்ன?
அனுப்புறேன் அனுப்புறேன்.
என்ன சொன்ன?
அட வெளியே
ஐயோ
என் பேச்சு கேட்கலங்க.
விடுங்கடா, அடிச்சு கொடுக்கடா போட்டோம்.
ஓடினாக்கா இல்ல அவ்வளோ என்ன என்ன உன் வேலை?
ஆமா ஆமா,
கிளம்பு கிளம்பு கிளம்புன்னா
இது வரைக்கும் எந்த ஆம்பளையும் தொட்டு அடிச்சது இல்ல.
உன்னை இதுலலாம் அடிக்க மாட்டேன், இதில் தான் அடிக்கணும்.
ஆ மாமா, எப்ப இந்த ஆம்பளைனை தொட்டு அடிச்சோனோ இவனை கொஞ்சம் கூட விட மாட்டேன்.
ஆ ஆமா.
நான் சீக்கிரத்துல விட போறது கிடையாது.
ஆ நான் என்னன்றேன்னா உன் சோத்த முன்னு கிளம்புன்றான்.
இவனை என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அப்படிலாம் முடியாது.
ஏய் கிளம்புடின்றான்.
என்னை அடித்தவன் என்னை விடு போவது கிடையாது. அது மட்டும்
அப்படின்னா நானும் அடிக்கிறது இல்லை சாமி, அடிச்சு ஒன்று விடுறது இல்லையா? நானும் அடிக்கிறது இல்லை.
ஏய்
ஆ
கபார்,
அப்புறம் தொத்து வியாதி மாதிரி எய்ட்ஸ் நோவி எனக்கு பரவிச்சேனா நான் அங்கே போய் ஓரியாடுறது?
டேய் அதெல்லாம் போச்சுடா போட.
எவ்வளவுதான் பார்த்தாலும் இவர் வர கிடையாது.
ஆஹா ஆ
இவர் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? நம்ம கிட்டதான் என்ன இருக்கு?
என்ன ஆகுதும்மா
மந்திரம் தந்திரம் எல்லாம் இருக்கிறது. ஆமா, வசியப்படுத்தக்கூடிய மந்திரமாகப்பட்டது மையாக செய்து வச்சிருக்கிறேன்.
அப்படியெல்லாம்? ஓ ஆம்பளைங்களை ஆம்பளைங்களை வசியம் பண்றதுக்கு மை வயசுனுக்கிறியா?
ஆமா, யார் யாரெல்லாம் ஏய் கம்முனரு ஓபால் மாமா, அப்புறமா ஓக்கலாம் கம்முனரு பா பார்க்கல கம்முனு.
கம்னர் குட்டி கோபாலண்ணா. ஏய்
ஏன்னா ஏன்னா பொய்யா சொல்றான், உண்மையா சொன்னா அந்த உலகத்துல எதுவுமே நடக்கிறது இல்ல.
பணம் ஓடி. ஆஹா
அது மாதிரி இவர ஐயா அஞ்சான மையெடுத்தார். இந்த ராசி பெண்ணா அஞ்சான மையெடுத்தார். ஏய் முடிக்கிட்ட பாஜாடா.
ஆ அஞ்சானே மையெடுத்தா.
இதோ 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 வருகிறேன்.
டேய் மந்திரி, எதுவோ ஒரு மாதிரி
தீ சனியம் பேரளவு.
ஆ
என் உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகிவிட்டது.
ஆ
என்ன காரணம் தெரியல.
ஆ ஆ
டேய்
போட்ட முறுக்கு மாதிரி ஏறுது எனக்கு.
எங்கடா? எங்க
வேட்டையானது களைப்பா இருக்கும், வாங்க அரண்மனைக்கு போலாம்.
எப்போ?
இப்போ
இங்க வந்ததே ஒரு மான்.
ஆ அதா அது ஓடிடுச்சுங்க.
அது எங்கே? ம் எங்க மான் போச்சா?
மான் காணத்துல ஓடிடுச்சு. ஆமா.
மான் போனாலும் பரவாயில்ல, இங்க ஒரு பொன் மான் இருந்துச்சு, அதேதான்.
ஆ அடா பொன்மானு செத்து போச்சுங்க.
ஆ
நம்ம அரண்மனைக்கு போலாம் வாங்க. ராணியம்மா
டேய், என்னடா அடிக்க அடிக்க அரண்மான அரண்மானன்ற?
இல்ல, நம்ம ராணியம்மா இருக்கிறாங்க.
அதை ஞாபகப்படுத்தாத.
ஏன்னா
என்னுடைய மனதிலே அவ கிடையாது. மேல கட்டு.
ஆ அப்புறமா ஒன்னு வச்சு.
பாவம் மாசமாக்குறாங்க.
ஆ ஆ
அதனால நம்ம அரண்மனைக்கு போய் ராணியம்மாவை பார்க்கலாம் வாங்க.
ஏய், கொஞ்ச நேரம் அப்படி கேப்போம்.
யா
இப்போ உனக்கு வேலை கிடையாது. கிளியே மலர் கொடியே வருவாய் என்ன சேரா,
இளைய மலர் கொடியே
கனியே கனி ரசமே நீ வாரா என்ன சேரா, வாரா என்ன சேரா.
தாரா முத்தம் பாரா.
எங்கடா நல்லா இருந்தா இப்ப என்ன கால் மாட்டேங்குது. ஏய் ஓடுவியா? என்னை விட்டு ஓடுவியான்ற.
ஓ அருகட்ட கூதி கண்ணு தர்றதுல சுண்ணி தர்றதுல பொம்மநாட்டி அங்க நின்னுக்கிறா.
இப்ப நீ பொம்பளை இல்லையா?
ஆம்பளைக்கு சதுரமாக்குதே தெரியல, தார் ரோடாட்டா.
அப்ப நீ அந்த பொம்பளை இல்லையா?
நான் என்னன்றேன்னா வீட்டுல ராணியம்மா இருக்கிறாங்க, கனகவல்லி அம்மா நடப்போலாம் நம்ம.
அவளை பத்தி நினைக்க கூடாது.
அவங்க நிற மாச கர்ப்பிணியாக்குறாங்க.
அவ இங்க பார், அவ பாரு எப்ப பார்த்தாலும் பூஜையை பிடிச்ச மாதிரி இருக்குவான்.
ஆ ஆஹா.
இங்க இருக்கிற எவ்வளவு அழகா இருக்கிறா. இது மாதிரி பூலோக ரம்பையா, இல்ல ஊர்வசியா, மேனகையா, திருவத்தம்பையா, இவ யாருன்னே தெரியலையே.
ஏ கவனு கட்ட கூதி அரண்மனையில
யாரே கேட்க யாரே கேட்ட மாதிரி இருக்குது, என்ன கேட்கல.
உன்னை போய் கேட்கணும்னா தேய மகன.
ஐயோ மாமா, ஐயோ.
ஏய் ஏய் படிக்கிற கட்ட பண்ணாத. ஏய்
ஏய், இங்க இருக்கிறா, இங்க இருக்கிறா, இங்க இருக்கிறா.
ஆஹா, இங்க பார், நீ வந்தா நாம எப்படி இருக்கிறோம்? நம்ம இளவாரம் தொலைமேதில் இருவரும் ஜோடியா, இளவாரம் தொலைமேதில் இருவரும் ஜோடியோ.
ஏய் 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 ஏய்
ஏய் இவன் இல்லையா?
ஏய்
ஏடா பல பலன்னு தான் என்ன இப்படி பண்ற? என்ன நான் தூக்கினா போக போறேன் இல்ல?
ஆ ஆ
ஏடா முடியெல்லாம் கரியானிச்சு பூரா வெளியே.
யோ கண்ணு தேர்றது கண் தெரிஞ்சாலே அருகட்ட கூதி.
இவன் வேற குத்து குத்துன்னு குத்துறடா முதுகு மேல. நான் என்ன
பின்ன ஊரா முண்டாட்டிய போய் தொட்டா கம்முனுக்கு வேலை.
இப்ப அவன் இவா
ஆ
யாயனி மகனே?
கண்ணு தேர்றது இல்லை அடுக்குது.
இல்ல எனக்கு வந்த வேகத்துல எங்க வைக்க எங்க வர்றதுனே தெரியலடா.
தானே நான்றேன். இந்த மாதிரி எல்லாம் வந்து நான் இந்த ஊர்ல செருப்படி தான் சாப்பிடணும் நீ நீ அதனால என்னன்றேன் பின்ன ஊரா முண்டாட்டிய போய் தொடற பாவம் ஏதோ அந்த அம்மால கிழமை இல்லை தொடர கிழவுங்கிற பொம்மநாட்டியை தொட்டு என்ன ஆகுறது கேதி?
ஆ ம் யாரு அது? இப்ப அது மாதிரி வேலை செஞ்சேனா நானு? இப்போ அவன் இல்லையாவா? இப்போ நான் தொட்டது இப்ப அவன் இல்லையாவா?
ஆஹா தானே நான்றேண்ணா இப்ப கூட சொல்றேன்.
பண்டு சக்கரையோ தேனோ. அடாடா அடாடா அடாடா. இல்ல இருடா இருடா, முதல்ல நான் சொல்லி வந்துடுறேன் போறோம்.
ஆ சொல்லு சொல்லு.
மூன்றாம் பிறவி சந்திரனை போன்ற இவள் முகம்.
ஆமா
நாளைக்கு பௌர்ணமி, அதை விட அந்த பௌர்ணமி விட ரொம்ப அழகாகிறான்.
இன்னைக்கு ஆ
பௌர்ணமி போன்ற இவளுடைய முகமும் இந்த வில்லு எப்படிக்குது, வில்லுக்குது இல்ல, அந்த வில்லை போன்ற இவள் புருவம், இந்த கண்ணுக்குது பாத்தியா, மீனை போன்ற இவள் கண்கள்.
ஆ ஆ
அடாடா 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 அடாடா. இந்த கோவ பழத்தை போன்ற இவளுடைய இதழ், இந்த வாய் இதழுக்குது இல்லையா, கோவ பழம் பாத்துக்கிறியா?
ஆமா ஆ ஆ செவேனு சொல்லிட்டு
அதே போல இவள் கோவ பழத்தை போன்ற இதழ். ஆஹா, கவரி மான போல் இவள் கூந்தல்.
ஜெய் ஜெய்.
ஆஹா, இந்த கூந்தலுக்குது பாரு, அதை விட அழகாக்குது.
ஆமா ஆ
அதுக்கு மேல கலைகள் போல் இவள் கழுத்து. செவ்வாழை போல் இவள் தொடையோ, ஒம்பரத்தை போன்ற இவள் சனமோ, உடக்கை போல் இவள் இடுப்போ. அடாடா ஏய் அடாடா, உடக்கை போல் இவள் இடுப்பு, பம்பரத்தை போன்ற இவள் சனம்.
ஏ
ஆஹா, இதை போல இந்த பூலோகத்தில் யாருக்குமே இது
மம்பு மம்பு.
ஆ
ஏன் இதுவரை இது போல நான் ஒரு பதுமையை பார்த்ததே கிடையாது. நீ பாத்துக்கிறியா பெரியப்பா?
ஏங்க நம்ம நாட்டுல ராணியம்மா ராணியம்மா.
இருக்கிறாங்க.
டேய், இப்ப அதை நான் சொல்ல சொன்ன அவனே அவனை அவளை வந்து சொல்ல சொன்னா அந்த மூதேவியை போய் அப்பப்ப நினைக்கிறான்.
ஆ
அவன் மூஞ்சி பார்த்தையா? அது எதுக்குன்னு ஆகுமா? இவன் எப்படிக்கிறா? ஆஹா, புஷ்பத்தை போன்ற இவள் பாதம். எப்படி புஷ்பத்தை போன்ற இவள் பாதம்?
பாதம்
இந்த புஷ்பம் எப்படி இருக்குது? அது மாதிரி பூ மாதிரி இருக்குது அவளுடைய பா, அதே போல இருக்குது.
ஏடு ஏடா ஏடு ஏடா. ஆமா
இவளுக்கு இவ இவ இடத்துல ஒரே நாள் சித்தாப்பா பெரியப்பானா இவ கிட்ட ஒரே நாள் இருந்தா கூட சரி, எவதான் வேணும். இந்த பூலோகத்துல பொம்பளை சுகமே சுகம்.
ஏங்க மகாராஜா,
எவ்வளவு பணம் என்ன புரோஜனங்குத? அது வந்து நம்ம கிட்ட பேசுமா?
நம்மளுக்கு குழந்தை பிறகு போகுது.
இதான் நான் சொல்லிட்டான்னு ஏமாந்து புடிச்சுடாத, கெட்டு போயிருவ நீ. இங்க பா, கதிரவன் ஒளிய ஒளி, கன்னி பெண்ணின் சுகமே சுகம், தாமரை தடாகமே தடாகம். இந்த உலகத்திலே பொம்பளை சுகத்தை விட வேற சுகமே கிடையாது.
ஆமா
இப்படிதான் அருணகிரிநாதர் இருந்தாரு. அதே போல இப்ப எனக்கு ஆகி போய்க்குது.
திருவண்ணாமலையில
ஆமா, அது சொன்னா உனக்கு ஒரு மணி நேரம் ஆகும்.
மகாராஜா, உங்களுக்கு குழந்தை பிறகு போகுதுங்க.
எந்த நேரத்துல எந்த நேரத்துல எதை சொல்லணும்னு தெரியணும். ஏழு எழுத்தில் எப்பொருள் அப்பொருள் காண்பது மெய்ப்பொருள் சொன்னான். நானுக்கு நான் மோகத்தால இப்ப எது எதோ சொல்றியே, இது தேவையா? போட போ போ, தேவைனா நீ போ, போட போட போடா போடா.
ராணியம்மா ஏங்க அவங்க எனக்கு அம்மா மாறிங்க.
அம்மாலாவது கிம்மாலாவது காம வந்துச்சுன்னா எல்லாம் கண்ணு மறைச்சிக்கிட்டு போடா. போ, தேவையில்ல. இங்க வா. இப்போ ஒரே ஒரு ஒரே ஒரு நேரத்துல எனக்கு ஒரு உதவி பண்ணணும். ஆனா நீ ஓடாத ஓடாத, நில்லு நில்லு. ஏன்னா நான் காட்டு மிருகமா, என்னை கண்டு அவ்வளவு பயந்துன்னு போறா. ஏன் நான் அவ்வளவு நல்லா இல்லையா சொல்லியா? லட்சுமி அம்மா தூக்கிட்டானா தங்க? இல்ல, என்னை கண்டு இந்த பொம்மநாட்டி பயந்துன்னு ஓடுறாளே. ஏன் பெரியம்மா நீங்க சொல்லக்கூடாத?
வேற அளவு சனியும். நான் என்னைக்காவது அப்படி இருந்திருக்கேனா?
இல்ல
யாருக்காவது டச் பண்ணியிருப்பேனா?
ஓ
நான்லாம் ஒரு குடும்ப குத்து விளக்கு மாதிரி இருக்கிறேன். ஏன்னு வாயம்மா பாரியம்மா கம்பெனிக்கு வாய் எதனா போச்சா?
ஆனா குடும்பத்துக்கு குத்து வேலை குத்து வே ஏமா ஏய் குடும்பத்துக்கு குத்து வேலை கன்ற எத்தனை
ஆ
உலகமெல்லாம்.
பேரு உன்னை குத்துனாங்களோ யாருக்கு தெரியும்?
ஏய் அட்லீசன்ட் பில்லோ.
இன்னும் ஒரே ஒரு முறை தம்பி, கடைசியா ஒரு முறை அவளை வர்ணிச்சிடுறேன்.
ஆ ஆஹா
இதே கடைசி லாஸ்ட் இது. இவளை மறுபடியும் வர்ணிக்க முடியாது, இவ கிட்ட நிக்க முடியாத போல் தெரிகிறது. பண்டு சக்கரையோ தேனோ
அவ சூத்தனி நக்கரையோ.
தாயேலி மகனே.